ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீப Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, எல்லாருமே வந்து வேலை முடிச்சு கிளம்பலான்னு போகும்போது ரம்யா வந்து கார்த்திகை பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரம்யா அந்த இடத்துலயே தலை சுற்றி மயங்கி விழுந்துடுறாங்க. இது பார்த்து கார்த்தி செம்மையாக அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே லேபர்ஸ் எல்லாருமே அங்கிருந்து கிளம்பினதும் கார்த்தியும் மேனேஜர் தான் நிற்கிறாங்க. உடனே மேனேஜர் வந்து தண்ணியெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ ரம்யாவுக்கு தண்ணியெல்லாம் தெளிச்சு விடுறாங்க கார்த்தி. உடனே ரம்யா எழுந்திருக்கிறாங்க. ரொம்ப thanks Karthi அப்படின்னு. என்னாச்சு மேடம், ஏன் இப்படி கொண்டு விழுறீங்க? சரி தெரியல கார்த்தி, நைட்டு ஃபுல்லாக தூங்க இல்லை, சாப்பிடவும் இல்லை, பசிக்கணும் இல்லை, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லுது. என்ன மேடம் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் நீங்கள், இப்படி சாப்பிடாம தூங்காமல் இருந்தால் எப்படி உங்களால் பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியும்? சரி வாங்க மேடம், நானே உங்கள் வீட்டில் கொண்டு விடுறேன் அப்படின்னது. பரவாயில்ல கார்த்தி, ஐயோ ப்ளீஸ் மேடம் நீங்கள் இப்போ நிதானம் இல்லாமல் இருக்கீங்க, ஃபர்ஸ்ட்டு எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லி கைட்டாங்களா காரில் வந்து உட்கார வைக்கிறாங்க கார்த்தி. டிரைவரை வர சொல்லலாம் அப்படின்னதும் மேடம் எனக்கும் கார் ஓட்ட தெரியும் அப்படின்னதும் ரம்யா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கார்த்தி வந்து கார் ஓட்டிட்டு போறாங்க. அப்போ ரம்யா கார்த்தியை சைட் அடிச்சுட்டு போறாங்க. இந்த பக்கம் நேராக கார்த்தி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க ரம்யாவை. இன்னொரு பக்கம் நம்ம ரம்யாவோட அப்பா வந்து ரம்யா என்ன ஆச்சுமா அப்படின்னு கேட்டதும் தெரியலப்பா, நைட்ல எல்லாம் கொஞ்சம் தூங்க முடியல, அதான் மயங்கி கொண்டு விழுந்துட்டேன் அப்படின்னதும் என்னம்மா ரம்யா இதான் சொல்றது, பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸே கட்டிட்டு இருக்காதுன்னு சொன்னா கேட்குறியாங்கிற மாதிரி ரம்யா அப்பா திட்டிட்டு இருக்காங்க. அப்பா இவர் வந்து என்னோட ஃபேக்டரியில வேலை பார்க்குற லேபர் தான், இவர் பேர் வந்து கார்த்திப்பா, இவர் தான் என்ன காப்பாத்தினாரு அப்படின்னதும் ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு அந்த இடத்துல ரம்யா அப்பா வந்து தேங்க்லாம் பண்றாங்க. இந்த பக்கம் நம்ம ரம்யா அப்பா எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நீங்க பதட்டப்படாதீங்க, ஃபர்ஸ்ட் நம்ம காட்டி காட்டி கூட பேசிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து வேலைக்காரிக்கிட்ட காஃபி போட்டுட்டு வர சொல்றாங்க. அவங்களும் காஃபி போட்டு கொடுக்குறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து காஃபி எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு ஓகே சார் மேடம் இனியாச்சும் நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் நம்ம ரம்யா வந்து கார்த்தி வந்து கார்த்தி ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொன்னதும் என்ன மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்தி இங்க பாருங்க, நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் பேச போறேன், இதை விட்டா எனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னதும் நம்ம கார்த்தியும் ரம்யாவோட அப்பாவும் குழம்பி போய் இருக்காங்க. என்ன விஷயமா அப்பா, உங்களுக்கு சந்தோஷமான விஷயம் தான் அப்படின்னதும் என்னமா சந்தோஷம், எனக்கு உங்ககிட்ட இருந்து வர ஒரே ஒரு வார்த்தை, நீ கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும், அதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னதும் உடனே நம்ம ரம்யா வந்து அதை பத்தி தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிட்ட ரம்யா அப்பா செம்ம ஹாப்பி ஆகிறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமா அப்பா, இது வரைக்கும் நானும் கார்த்திக்கும் எங்களுக்குள்ள இருக்கிற காதலை இப்போ வரைக்கும் நாங்க சொல்லிக்கவே இல்லை, ஆனா கார்த்திக்கும் என்ன காதலிக்கிறாரு, நானும் கார்த்திக்கை காதலிக்கிறேன் அப்படின்னதும் கார்த்தி வந்து பேரதிர்ச்சி ஆறாங்க.
மேடம் கார்த்தி அமைதியா இருங்க. என்ன நீங்க ஒரு சாதாரண லேபர். எங்க அப்பா இந்த கல்யாணத்துக்கு சம்ம சம்மதிப்பாரா இல்லையா, அதானே உங்களுக்கு குழப்பம், கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம ரம்யா வந்து கார்த்தி வந்து ரொம்ப நல்ல பையன்ப்பா, ஒரு இவர் அட்டிடியூட் நடத்துங்க எல்லாமே வந்து சூப்பர்ப்பா, அது மட்டும் இல்ல ரொம்ப புத்திசாலி கூடங்கிற மாதிரி கார்த்தியை வந்து புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட ரம்யாப்பா இங்க பாருமா, லேபர்னு ஒரு பிச்சைக்காரனா இருந்தா கூட உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்சிருந்தாமா, இங்க பாருப்பா கார்த்தி, என் பொண்ணு சொல்றது எல்லாம் கேட்டலப்பா, உங்களுக்கு உண்மையிலேயே என் பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டது சார் என்ன சார் உங்க பொண்ணு தான் இப்படி பேசுறாங்கன்னா நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நான் சொன்னேன்லப்பா பாத்தீங்களா கார்த்திக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, என்கிட்ட காதல சொல்ல முடியாம தான் இப்படி தவிச்சிட்டு இருந்துட்டாரு கார்த்தி, நான் என் அப்பா முன்னாடி வந்து உங்ககிட்ட என் காதல சொல்றப்போ எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்கிற மாதிரி ரம்யா வந்து சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. கார்த்திகை பேசவே விடுறாங்களே, இங்க பாருப்பா பல வருஷமா கல்யாணமே வேணாம் வேணான்னு பிசினஸையே கட்டிட்டு இருந்தா என் பொண்ணு இன்னைக்கு கல்யாணம் ஆசை வரத்துக்கு நீ காரணமா இருந்திருக்கன்னா நீ எவ்வளவு நல்ல பையனா இருப்ப, இங்க பாருப்பா உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என் பொண்ணு வாழ்க்கையை மட்டும் என் பொண்ணை மட்டும் கைவிட்டுறாத அப்படின்னு சொன்னதும் கார்த்திக் வந்து தலையிலேயே அடிச்சுக்கிறாங்க, என்ன கூத்தடா இதுங்கிற மாதிரி. இந்த பக்கம் நம்ம ரம்யா வந்து கார்த்தி அப்படிப்பட்ட பையன் கிடையாதுப்பா, இங்க பாருங்க கார்த்தி ஒரு விஷயம் சொல்லவா, நீங்க மட்டும் என்னோட காதல வந்து அக்செப்ட் பண்ணாம இருந்திருக்க அன் அன்னைக்கே நான் என்னோட உயிரை விட்டுருப்பா அப்படின்னதும் கார்த்தி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. அவங்க இப்போ கல்யாணம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லவும் முடியாம எங்க ரம்யா செத்துருவாங்களோன்னு பயத்துல ரம்யாவை நான் காதலிக்கலைங்கிற மாதிரி அந்த விஷயத்தையும் சொல்லவும் முடியாம கார்த்தி தவிப்பாங்க. இப்படித்தான் வரக்கூடிய கதைகளத்தை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்கு.